edappadi panisamy என்ன சொல்றாருன்னா, MK Stalin டெய்லியும் ஒரு வீடியோ ஷூட்டிங்க்கு போயிடுறாரு. மக்கள் நல்லா இருக்காங்களா, மக்கள் செத்துட்டாங்களா அப்படின்னு பாக்குறதுலாம் அவரோட கவனம் இல்லை. அவர் டெய்லியும் ஒரு வீடியோ ஷூட்டிங்க்கு போயிடுறாரு, அதை மட்டும்தான் கரெக்டா பண்றாரு. இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் மக்கள் நிறைய பேர் கொத்து கொத்தா சாகுறாங்க அப்படின்னு edappadi panisamy சொல்றாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, திண்டுக்கல்ல இந்த சிறுமலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்குங்க. அந்த மலைக்கு போற வழியில ஊசி கொண்டை வளைவு அப்படிங்கிற ஒரு ஏரியா பக்கத்துல ஒரு வாட்ச் டவர் ஒன்று கட்டியிருக்காங்க. அது எதுக்குன்னா, அந்த சிசிடிவி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஒரு கோபுரம் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த கோபுரத்துக்கு பக்கத்துல ஒரு ஆள் செத்து ரொம்ப நாளாயிடுச்சு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லு, பாடி அழுகுன ஸ்மெல்லு. அந்த இடத்துல பைக்ல போறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் அந்த ஸ்மெல் வரதை பார்த்துட்டு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் மோப்ப நாய்களெல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த இடத்த ஆய்வு செய்யறாங்க. அப்போ ஒரு ஆள் செத்து கிடக்குறான், அழுகுன உடலோட செத்து கிடக்குறான். சுத்தி பாத்தீங்கன்னா பேட்டரி ஒயரு. இப்போ அத நம்ம தமிழ்நாடு அரசு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல அது என்ன அப்படிங்கிற முழு தகவலும் வந்துடும். ஆனா இப்போ edappadi panisamy என்ன சொல்றாருன்னா, இதுதான், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாலியல் பலாத்காரம் அதிகமாயிடுச்சு, கொலை அதிகமாயிடுச்சு, இந்த மாதிரி மர்ம கொலைகள் அதிகமா இருக்கு, கொள்ளை அதிகமா இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு.